lorry today TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் lorry today ஜெயக்குமாரின் அன்பு கலந்த வணக்கம். lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. lorry தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
ஹலோ.
அண்ணா வணக்கங்கண்ணா, நான் டிரைவர் பேசுறேங்கண்ணா. நம்ம அந்த ஆந்திரா வந்து பார்டர் எடுத்துட்டாங்களாங்கண்ணா.
ஆமா.
அது எடுத்தது ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்கண்ணா. வழியில பூரா நிக்கிறாங்க. பார்டர் கொடுத்துட்டு வர்றதை விட அதிகமா வாங்குறாங்க.
வழியில ஃபுல்லா நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்கண்ணா. இப்ப வந்து பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வைஜாக், நாங்க வந்து ரெகுலரா வைஜாக்கு காரியமங்கலம் ஓட்டிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ
அன்னவரம் ஒண்ணு, ரேணிகுண்டா ஒண்ணு, நேரா வந்தோம்னா சித்தூர். இவ்வளவுதான். மூணு ஆடியோ தான் மாமூல் வாங்குவாங்க.
ஆ
அன்னவரம் 300, ரேணிகுண்டா 200, சித்தூர் 200
பார்டர் இருக்கும்போது
இருக்கும்போது இவ்வளவுதான்.
ஆ ஆ
மெக்கானிக்கல் வந்து மாசத்துக்கு 1000 ரூபாய் மெக்கானிக்கல் போட்டுக்குவோம்.
ம் ம்
வழியில பிடிச்சிருந்து மெக்கானிக்கல் காட்டுவோம். மெக்கானிக்கல் காட்டினா வழியில யாருமே எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ஆ
இப்ப என்ன பண்றாங்கன்னா மெக்கானிக்கல் எங்க வண்டிக்கு இன்னும் வேலிடிட்டி இருக்கு,
ஆ
இருந்தாலுமே நீ இப்ப காசு கொடுக்காம போக முடியாது. ஒரே பேச்சு.
ஆ ஓ, மெக்கானிக்கல் கேக்குறாங்க, இப்போ எக்ஸ்ட்ரா கேக்குறாங்க அமௌண்ட்.
மெக்கானிக்கல் இருந்துமே என்ன எங்களுக்கு வந்து என்ன 20 நாள் இருக்கு மெக்கானிக்கல் எக்ஸ்பைரி ஆகிறது.
ஆ
மெக்கானிக்கல் வந்து 30 நாள் மெக்கானிக்கல் கேஸ்க்கு.
ஆ ஆ
மெக்கானிக்கல் கேஸ் காமிச்சாலுமே நீ வந்து பார்டர்ல இல்ல, எங்களுக்கு நீ என்ட்ரி கொடுத்துட்டு தான் போகணும்.
ஆ ஓ, பார்டர் இல்லைங்கிறதுனால புதுசா என்ட்ரி கேக்குறாங்க. எந்த ஊர்லண்ணா இது?
ஆனா கரெக்டா சொல்லணும்னா அனுமனா ஜங்ஷன் ஒரு இடத்துல நிக்கிறாங்க.
என்ன ஊர்னா?
அனுமனா ஜங்ஷன், அனுமனா ஜங்ஷன், ஏலூர் தாண்டி
அனுமலா ஜங்ஷன், ஏலூர் தாண்டி. ஆ ஆ இப்ப இவங்க வந்து புதுசா இருக்காங்க, புதுசா வர்றாங்களா இப்ப இவங்க?
அந்த இடம் ஒண்ணு. ஆனா புதுசா வராங்க,
ஆ ஆ
ரெகுலரா நிக்கிற இடத்துல இல்ல. இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா private vehicle
ஆ ah
T board audio you with uniform collection பண்றது கூட யாரோ கையால் மாதிரி கூப்பிட்டு வந்து கலெக்ஷன் பண்றாங்க.
ஓஹோ ஆ ஓ, வண்டி வந்து பிரைவேட் வண்டி தான். ஆர்டிஓன்னு எதுவும் போட்டிருக்கா?
பிரைவேட் வண்டி எதுவுமே போடல, பிரைவேட் வண்டி. ஆனா ஆடியோ வித் யூனிஃபார்மோன்னு நிக்கிறாரு.
ஆ ஆ
பில்லு வாங்கி பாக்குறாரு, என்ட்ரி கொடுத்துட்டு போனா அந்த பக்கம் பின்னாடி வண்டிக்கு பின்னாடி இன்னொருத்தர் நிக்கிறாரு, அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு போ.
ஆ
அந்த இடம் ஒண்ணு.
ஆ
விஜயவாடா என்ட்ரி, நம்ம விஜயவாடா அந்த பக்கம் இருந்து வரும்போது, அதாவது வைஜாக்ல இருந்து வரும்போது என்ட்ரி ஆகிறோம்ல டோல்கேட்ட,
ஆ ஆ
அந்த இடத்த ஒரு இடத்த ஓங்கோல்ல நிக்கிறான்னு சொன்னாங்க. நான் வரப்ப ஆள் இல்லை.
இல்ல. இப்ப புதுசா எத்தனை பேர் இப்ப வந்திருப்பாங்க? நம்ம பார்டர் எடுத்த பிறகு எத்தனை இடத்துல இப்ப புதுசா நிக்க ஆரம்பிக்கிறாங்க?
ஆனா ரெகுலரா வந்து எந்தெந்த இடம் நிப்பாங்கன்னா,
ம்.
நம்ம ஊர்ல இருந்து கிளம்புனதுல இருந்து
ஆ
ரேணிகுண்டா தாண்டினா நாயுடுபேட்டை நின்னா நெல்லூர் நிக்க மாட்டாங்க.
ஆ
நெல்லூர் நின்னா நாயுடுபேட்டை நிக்க மாட்டாங்க. அந்த ஆடியோ தான் இங்க வந்து நிக்கிறாரு. இடம் மாத்தி மாத்தி நிப்பாங்க.
ஆ ஆ. ஓகே ஓகே, ஒருத்தர் தான் இடம் மாத்தி நிக்கிறாங்க.
ஒரே ஆள் தான். ஒண்ணு நெல்லூர்ல நிப்பாங்க, இல்லைன்னா நாயுடுபேட்டைக்கு பக்கமான நிப்பாங்க.
ஆ ஆ
நெல்லூர் இல்லைன்னா அடுத்து ஓங்கோல்ல நிக்கிறாங்க.
ஆ
ஓங்கோல் வந்து கம்பல்சரி.
ஆ ஆ
ஓங்கோல் அடுத்து விஜயவாடா.
ஆ
விஜயவாடால அந்த இடமேடைகிட்ட பூத்து இடமேடை பக்கத்துல பூத்தே போட்டிருக்காங்க.
ஆ ஆ
மெக்கானிக்கல் பார்டர்ல மெக்கானிக்கல் போட்டுற வரலும் வந்து அவங்களுக்குலாம் அந்த மெக்கானிக்கல் காமிச்சு 10 பைசா கொடுக்க மாட்டோம், போயிடுவோம், நாங்க பாட்டுக்கு போயிடுவோம், நாங்க பாட்டுக்கு வருவோம். மெக்கானிக்கல் காமிச்சா எதுவும் பேச மாட்டாங்க.
ஆ
ஹைட் வண்டி மட்டும் நிறுத்தி வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
ஹைட் வண்டி, அப்புறம் அந்த லோக்கல் வண்டி ஓவர்லோட இதெல்லாம் குடிச்சு வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
இப்ப நார்மல் லோட நீ மெக்கானிக்கல் இருந்தாலும் இல்லைனாலும் பார்டர் எடுத்துட்டாங்களா எனக்கு என்ட்ரி கொடுத்துட்டு தான் போகணும்.
ஆ அப்படின்ட்டு இப்ப ராவடி பண்றாங்க.
அப்படி பண்றாங்கன்னா
இப்ப நீங்க அங்க ஸ்பாட்ல தான் இருக்கீங்களா? கொடுத்துட்டு வந்துட்டீங்களாண்ணா?
இல்ல. நேற்று நைட்டு இதெல்லாம் நடந்ததுங்கன்னா, நேற்று இது வந்து நடக்கும்போது மணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5ல இருந்து ஒரு 7 மணிக்கு உள்ள.
ஓ, நேத்து நைட்டு நடந்தது. ஆ. நேத்து சாயந்தரமாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா.
நேத்து சாயந்தரம். ஓகே ஓகே. அப்புறம் எவ்வளவு கொடுத்தீங்கண்ணா?
ஆனா 200 200 எல்லா எங்க நின்னாலும் 200 தான்.
200.
மெக்கானிக்கல் இல்லைன்னா 200.
ஓ ஆ ஆ.
மெக்கானிக்கல் இருந்துமே 200 ரூபா கொடுத்துட்டு வரோம், அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து பார்டர் எடுத்ததுக்கு இதுதான் நிலைமை.
எந்த வழியில தான் இதெல்லாம் ஒழிக்கிறது? ஐயோ ஐயோ அப்பா.
வழியே இல்லைங்கண்ணா.
ம். ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. நீங்க மறுபடியும் இப்போ இது தாண்டிட்டீங்களா? ஆந்திரா தாண்டிட்டீங்களா?
ஆனா நான் இப்ப திருப்பதி தாண்டி வந்துட்டு இருக்கிறேங்கண்ணா, சித்தூருக்கு பக்கமா வந்துட்டு இருக்கிறேன்.
Okay right. தாண்டும் போது பாருங்க, முன்னாடி எத்தனை பேர் புதுசா நிக்கிறாங்கன்னு சொல்லி விசாரிச்சு கொஞ்சம் சொல்லுங்க, ஒரு போட்டு விடுவோம்.
சரிங்கண்ணா. ஆனா இது அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அனுமனா ஜங்ஷனா அல்லது ஏலூர் நிற்பாங்க.
ஆ.
அதுக்கு அடுத்தது வந்து ராஜமுந்திரியில போய் லெப்ட் கட் பண்ணுவாங்கண்ணா,
ராஜமுந்திரி லெப்ட். ஆ.
அந்த இடத்தையே நிற்பாங்க. அந்த கோதாவரி ஆத்துப்பாலம் தாண்டதுல இருந்து ஒரு அந்த லெப்ட் கட் பண்றது உள்ள நிற்பாங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணாவரம் தாண்டி வைஜாக்ல இருந்து ஸ்ரீகாகுளம் போறோம்ல,
ஆமா.
சிட்டிக்குள்ள போறதுக்கு ரைட்டு திரும்ப இப்ப அவுட்டர் பைபாஸ் வேலையாயிட்டு அந்த பெண்ணாகரம் அந்த ஊர் பேர் மறந்துட்டீங்கன்னா கரெக்டா ஞாபகம் இல்லை.
ஆ ஆ
லெப்ட் திரும்புற இடத்துல அந்த இடத்துல ஒரு இடத்துல நிற்பாங்க. இதெல்லாம் வந்து ரெகுலர் ஸ்பாட்டு.
ஆ ஆ ஆ.
அதான் அதான் அதான். இந்த லஞ்சத்தை மோட்டார்ல இருந்து ஒழிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், முடியாதாட்டு இருக்கு.
ஆனா ரெண்டாவது இன்னொன்னு வந்து அந்த காலையில படிக்காசு பத்தி ஒரு இது போட்டிருந்தீங்களாங்கண்ணா,
ஆமா ஆமா ஆமாங்கண்ணா. ஆ
அது வந்து என்ன கணக்குன்னா வண்டியில ஓடுற அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து லைன் வண்டிக்கு வந்து ரொம்ப நாளா ஆகலைங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரலாற்று சொல்றேன்.
சொல்லுங்கண்ணா.
நான் வண்டிக்கு வரும்போது எனக்கு அவர் பேசின அதே தான் எனக்கு தோணுச்சு.
ஆ ஆ
அப்புறம் தான் வந்து நமக்கு வந்து நமக்கு முன்னால் ஓடின ஒருத்தர் இந்திரன் சொல்லிட்டு நமக்கு அவரு கொஞ்சம் நல்லா தொழில் கையுங்க,
ஆ ஆ
அவரு தான் எனக்கு வந்து இதெல்லாம் சொன்னாரு.
ஆ
இப்ப படிக்காசு வந்து 16 பைசா, எனக்கு வந்து 17 பைசா கொடுக்குறாங்க. தார்பாய் கட்டுற காசுல நான் சிங்கிளா தான் ஓடிட்டு இருக்கேன். தார்பாய் கட்டுற காசுல கம்பெனி கணக்குல ஏத்துக்கிறாங்க.
ஆ ஆ
இப்ப படிக்காசுங்கிறது வந்து மொத்தமா 16 காசுன்னு தான் எங்க போனாலும் சொல்லுவாங்க.
ஆ
ஆனா ஆக்சுவலா வந்து டிரைவர் படிக்காசு வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து 8 பைசா,
8 பைசா. ஆ
கிளீனர் படிக்காசு வந்து 3 பைசா, 8 3 11, 5 பைசா கமிஷன்.
ஆ ஆ
இதுதான் 16 பைசா கணக்கு.
ஆமா ஆமா. அதான்
அவரு வந்து அவரு வேற ஏதோ மோட்டிவ் பேசினாரா என்னன்னு எனக்கு தெரியல. அது யாரோ அவங்க சொல்லியிருக்கிறாங்க ஓனரை 16 பைசா வாங்குறீங்களா இந்த வேலை கூட செய்யாம என்ன அப்படின்னு ஏதாவது கேட்டுருப்பாங்க,
அதான் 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 அதான்
அதனாலதான் பேசியிருக்காரான்றீங்கன்னா.
அதான் அதான் அதான்.
ஆக்சுவலா வந்து டிரைவர் படிக்காசு வந்து ஆளுக்கு 4 பைசா,
ம். ஆ ஆளுக்கு 4 பைசா. ஆ ஆ
அதுதான் டிரைவரோட படிக்காசு.
ஆ ஆ கிளீனருக்கு 3.
கிளீனருக்கு 3. இப்ப எனக்கு வந்து 17 காசுனா சப்போஸ் நான் கிளீனர் கூப்பிட்டு போனேன்னா அந்த 3 பைசா படிக்காசு 4 பைசா போட்டு கிளீனர் கொடுத்துருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, நீங்க கொடுத்துருவீங்க உங்க படியில இருந்து.
அப்ப அந்த மொத்தம் 17 காசு எனக்கு படி.
ம் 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 ம்.
17 காசு எனக்கு வந்து ஒரு பைசா, அதாவது திருச்செங்கோடு சுற்று வட்டாரத்துக்கும் மேக்ஸிமம் சிங்கிளா ஓடுற டிரைவருக்கும் 12 வீலுக்கு 17 காசு தான்.
ஆ ஆ ஆ
திருச்செங்கோட்டுல இந்த 100க்கு 80% வந்து 17 காசு தான் கொடுக்குறாங்க.
17 கொடுக்குறாங்க. ஆ ஆ
ஏன்னா வந்து திருச்செங்கோட்டுக்குள்ள உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல, மேக்சிமம் வந்து பழைய ஆளுங்க தான் ஓடுவாங்க.
ம். சரி சரி சரிங்கண்ணா. ஆ ஆ
அவங்கள தவிர வேற வெளியாள யாரையும் ஏற்றவும் மாட்டாங்க, அவங்க நம்புறதுக்கும் தயாரா இருக்க மாட்டாங்க வெளியாளுங்க.
ஓ புரியுது புரியுது. அதனால ஒரு பைசா சேர்த்தி கொடுக்குறாங்க.
அதனால ஒரு பைசா சேர்த்து கொடுக்குறாங்க. நானும் திருச்செங்கோட்டுல நம்ம MRM இருக்கிறாங்க முருகேசன் வண்டி,
MRM. சரிங்கண்ணா.
அவர் வண்டியில தான் ஓடிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு வருஷமா.
ஆ
அந்த வண்டியிலையும் 17 காசு தான் படி காசு.
ஆ
அந்த வண்டியில எப்படின்னா 8 பைசா டிரைவர் படி, 3 பைசா கிளீனர் படி, 6 பைசா கமிஷன்.
ஆ. ஓ, கமிஷன் வந்து 6 பைசா. ஆ ஆ
இது வந்து அந்த 3 பைசா நான் கமிஷன் கொடுக்குறேன், 3 பைசா நான் கமிஷன் கொடுக்குறேன்னு சொல்றாருல்ல, அதுக்காக தான் இந்த 1 பைசா டிரைவருக்கு ஒர்க்குன்னு சொல்லி 1 பைசா சேர்த்து கொடுத்தாங்க அதுல.
ஆ. ஓ! புரியுது, புரியுது, புரியுதுங்கண்ணா. ஆ, ஆ. ஓகே. இப்போ கமிஷன் வந்து எப்படின்னா, இப்ப எல்லா இடத்துலயும் ஒரே மாரி வாங்குறாங்களா? மாறி மாறி வாங்குறாங்களா புரோக்கர் ஆபீஸ்ல?
ஆனா அதாவது புரோக்கர் ஆபீஸ்ல வந்து அதாவது நமக்கு வந்து படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டிரைவர், அதாவது பழைய காலத்து நடைமுறை வந்து பாத்தீங்கன்னா படி டிரைவர் படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 4 நாள் 8 பைசா தான்.
ஆ. ம், ம்.
அது பிளஸ் கமிஷன் வந்து அவன் கமிஷன் நம்ம lorry புக்கிங் ஆபீஸ்ல கொடுத்தது கூட அவன் வந்து மீதி நம்ம கொடுக்குறான் பாத்தீங்களா, அதுதான் ஆக்சுவலா டிரைவர் படி.
ம், ம். ஆ, ஆ.
இப்ப இது வந்து கிராஜுவலா வாடகை ஏற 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 நமக்கு படி வந்து சேர்ந்து வரும்.
சேர்ந்து வரும். ஆமா, ஆமா. ஆ.
இப்ப அவரோட ஆதங்கம் என்னன்னா, நல்லா அவர் பேசுனதை கொஞ்சம் நோட் பண்ணி கேட்ட வரல, எனக்கு தெரிஞ்ச வரல, அவரோட ஆதங்கம் என்னன்னா, இந்த மாச சம்பளத்துக்கு போறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஓடுனாலும் ஓடாட்டியும் அந்த 35,000 சம்பளம் வந்துடும்.
ஆ. ஆ. ஆ, ஆ. வந்துரும். ம், ம்.
இவரு வந்து சீசனுக்கு வந்து அந்த 35,000க்கு மேலதான் சம்பாதிப்பாரு.
கண்டிப்பா, கண்டிப்பாங்கண்ணா.
அவர் டபுளா ஓடினாலுமே மாசம் 35,000 ரூபாய்க்கு மேலதான் சம்பாதிப்பாரு. 40 ரூபாய்க்கு கிட்ட கிட்ட சம்பாதிக்கலாம். டெல்லி ஓட்டுற வண்டியில எனக்கு தெரிஞ்சவங்களே வந்து ஓடிட்டு இருக்காங்க, சொந்தக்கார பையனா ஓடிட்டு இருக்காப்புல. அவர் வந்து டபுளா ஓடியே மாசம் 40 ரூபா 45 ரூபா மீதி பண்றாப்புல
ஆ. ஆ, ஆ, ஆ.
படிக்காசு.
ம், ம்.
வண்டிக்கு கூட இன்னைக்கு அவ்வளவு மீதி ஆகுறது இல்ல.
ஆகல, ஆகல. உண்மை, உண்மைங்கண்ணா, உண்மை. அதான், அதான்.
அதே டல் சீசனுக்கு வந்து கையில இருந்து போட்டு சாப்பிடுற மாதிரிதான் இருக்கும்.
இருக்கும். ஆ, ஆ. அதான், அதான்.
அவங்களுக்கு வந்து அந்த மாசம் ஆவரேஜ் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த மாசம் 35 ரூபா மாசம் 12 மாசமும் வந்து வண்டி டியூட்டில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆவரேஜ் வந்துடும்.
வந்துரும். ம், ம்.
நமக்கும் அதே ஆவரேஜ் வரும். இந்த மாசம் சேர்த்தி சீசன்ல நல்லா ஓடுது, சேர்த்தி மீதி ஆகுதுன்னா டல் சீசன்ல அந்த சேர்த்தி மீதியான காசு கையில இருந்து செலவு பண்ற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ. அதான், அதான்.
ஆனா அதே ஆவரேஜ் 35 ரூபா சம்பளம் வந்துடும்.
வந்துரும். ம், ம், ம். அதான், அதான். இன்னொன்னு, இது எல்லாத்துக்கும் தெரியுங்கிறதுனால அந்த ஓனர் சொல்லாம இருந்திருக்கலாம். அதாவது பிரிச்சு சொல்லாம இருந்திருக்கலாம். 11 + 5ங்கிறது. இது நார்மலா எல்லாம் நடைமுறைக்கு வந்துருச்சு. இவர்கிட்ட சொல்லாததுனால வந்து இவரு ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு.
ஆமா ஆமா, இது வந்து நீங்க டிரைவரா ஓடுற யார கேட்டீங்கனாலுமே இந்த கணக்கு தான் சொல்லுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
இப்ப இதே திருச்செங்கோட்டுல இன்னொரு மெத்தடும் ஃபாலோ பண்றாங்க.
சொல்லுங்கண்ணா.
நெட் படி 14 காசு
ஓ, கமிஷன் வந்து அவங்களே கொடுத்துக்குவாங்க.
கம்பெனிலே கொடுத்துருவாங்க. நெட் படி 14 காசு கொடுக்குறாங்க.
ஓ! ஆ, ஆ, ஆ. Okay, okay. அது ம்.
நீங்க நெட் படி 14 காசு வாங்கினாலும் ஒண்ணுதான், 16 காசு வாங்கினாலும் ஒண்ணுதான்.
ம், ம். அதான், அதான், அதான். ஒண்ணுதான். அதான், அதான், அதான். புரியுதுங்கண்ணா.
என்ன நெட் படி 14 காசு வாங்குறப்ப
ம்.
13 காசு கொடுத்து தார்பாய் கட்டுறதெல்லாம் கம்பெனிலேயே எடுத்துக்கிற கம்பெனியும் இருக்கு.
ஓ.
14 காசு கொடுத்து தார்பாய் எல்லாமே உங்க பொறுப்புன்னு சொல்ற கம்பெனியும் இருக்கு.
ம். ஓ, 14 காசு கொடுத்தாங்கன்னா தார்பாய் கட்டுற செலவெல்லாம் படியிலேயே போயிடும்.
டிரைவர் காசு. ஆனா தார்பாய் கட்டுறது வந்து பாத்தீங்கன்னா அந்த சிங்கிளா ஓடுறவங்க வந்து மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தார்பாய் நாங்களாம் காசு கொடுத்து தான் கட்டுவோம்.
ம்.
அவுக்குறது நாங்களே அவுத்துக்குவோம்.
அவுத்துக்கலாம். ஆ ஆ ஆ. கட்டும்போது நம்ம சிங்கிளா இருக்கிறதுனால நம்ம ஆளுங்களை வச்சுதான் கட்டுறோம்.
ஆமா, 300 ரூபாய் கேட்பாங்கன்னா அதிகபட்சம் 500 ரூபாய்க்கு உள்ள வரும் தார்பாய் கட்டுறதுக்கு.
ம். ஓ. ஆ ஆ ஆ.
பேல இந்த மாதிரி ஹைட் லோடு ஏத்தினா 1000 ரூபாய்க்கு உள்ள வரும் தான்.
ஆ ஆ ஆ. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. ஓகே, அவர் கொஞ்சம் புரியாம பேசிட்டு இருக்காரு. எல்லாம் ஒண்ணுதான், கணக்கு ஒண்ணுதான், ஆனா அவர் வந்து புரியாம இருக்குது அவருக்கு, அவ்வளவுதான்.
அவருக்கு வந்து நீங்க எவ்வளவுதான் எடுத்து சொன்னீங்கன்னாலும் புரியுமா புரியாத அவர் ஒரு வேகத்துல பேசிட்டு இருக்கிறாரு.
உண்மைங்கண்ணா உண்மை. அதான் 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 அதான். 16 பைசான்னு சொல்லிட்டு நான் ஏன் கொடுக்கணும் கமிஷனை, அவங்களோட தானே அப்படிங்கிறது அவருடைய.
இது வந்து ஆக்சுவலா என்னன்னா டிரைவரை வந்து திட்டம் போது ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நான் 16 பைசா படிக்காசு கொடுக்குறேன், நீ என்ன இந்த வேலைக்கு கூட செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க.
அதான் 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 அந்த ஆதங்கத்துல பேசுறாரு. ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அவர் அந்த ஆதங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்றாரு.
அதான் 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 அதான்.
நீங்க வந்து டிரைவர் படி, ஆக்சுவலா டிரைவர் படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 8 பைசா தான் டிரைவர் படி.
ம் ம்.
அவருக்கு வந்து யாரும் பிரிச்சு சொல்லாம இருந்திருக்கலாம், அல்லது வேற ஏதாவது டெய்லர்ல இது ஓடிட்டோம் அல்லது கண்டெய்னர்ல இது ஓடிட்டோம் இங்க வந்திருக்கலாம்,
ம் ம்.
அதனால கூட தெரியாம இருந்திருக்கலாம்.
அதான் அதான் அதான். ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
ஆக்சுவலா டிரைவர் படி 8 பைசா, கிளீனர் படி 3 பைசா, கமிஷன் 5 பைசா, இது ஸ்டாண்டர்டா.
ம். 5 பைசா. ஆ ஆ ஆ.
17 காசு கொடுக்கறதும் இருக்கிறாங்க, 16 காசு கொடுக்கறதும் இருக்கிறாங்க.
ஆ. இருக்காங்க. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இப்ப 17 பைசா கொடுக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் ரொம்ப நாளா அவங்ககிட்டே ஓடுறாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு பைசா சேர்த்து கொடுக்குறாங்க.
அப்படி அது ஒண்ணுங்கன்னா இப்ப நான் வந்து எம்ஆர்எம்ல புதுசா தான் போனேன். ரெண்டாவது திருச்செங்கோட்டுக்குள்ள மேக்சிமம் எல்லா கம்பெனியும் வந்து 17 காசு தாங்கண்ணா நான் ஓடணும் வரலாம். இப்ப நான் இந்த சிங்கிளா தான் ஓடிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ. ம். சரிங்கண்ணா.
சேலத்து வண்டி தெரிஞ்ச ஒரு மூலியமா இது ஆல்ட்டிங்கா வந்திருக்கிறேன். இந்த வண்டி படிக்காசு வரும்போதே கேட்டாங்க, 17 காசு வாங்கிக்கிறீங்களா 14 காசு வாங்கிக்கிறீங்களான்னு தெளிவா கேட்டுதான் ஏத்துறாங்க.
ஆ ஆ. ஆ ஆ. ஓ, கேட்டு தான் ஏத்துறாங்க. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ம். இப்ப இன்னொன்னுங்கண்ணா, இப்போ 12 வீலு 14 16 வீல் போகும் பொழுது ஏதாவது டிஃபரன்ஸ் ஆகுதா படியில?
கண்டிப்பா ஆகும். இப்ப நான் சொல்றது வந்து 12 வீல 17 காசு.
ஆகும். 12. ஆ.
14 வீலுக்கு 1 பைசா கம்மி, 16 காசு கொடுக்குறாங்க.
ஆ.
16 வீலுக்கு 15 காசு தான்.
15 காசு. Okay okay okay.
அது எதனால இந்த டிஃபரன்ஸ்னா கலெக்ஷன் அதிகம் வருது, அதுக்காக.
ஆ. அதிகம் வருது. அதான் அதான். 5 5 டன் ஜாஸ்தி ஏத்துறாங்க. ஆ.
இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு மட்டும் தான் வைஜாக் போய் காரியமங்கலம் வந்து காரியமங்கலம் வந்து கூல்ட்ரிங்க் சேர்த்து போனோம்னா 1,10,000 ரூபாய் கலெக்ஷன்.
ம். ஆ ஆ.
இதுல இப்ப எனக்கு 17 பைசான்னு போட்டோம்னா ஒரு 18 ரூபாய் எனக்கு படிக்காசு வரும்.
ஆ ஆ.
கமிஷன் வந்து அங்க 1000 ரூபாய் போச்சு எனக்கு.
ஆ.
எங்க காரியமங்கலம் ஜூஸ் ஏத்துற இடத்துல 1000 ரூபாய் போச்சு.
ஆ.
இங்க வந்து 1200 வாங்குறாங்க, 1500 வாங்குறாங்க.
ம் ம் ம்.
டோட்டல் 2500 ரூபாய் எனக்கு கமிஷன் லெஸ் பண்ணா மீதி அந்த 18 ரூபாயில 2500 ரூபாய் மீதி பண்ணது போக மீதி எனது ஏன்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ. இப்ப இது எத்தனை நாள் ட்ரிப் ஆகுதுங்கண்ணா?
ஆனா எனது ஒரு வாரத்துல ட்ரிப் ஆயிருங்கன்னா ஆல்ட் ஆச்சுன்னா ஒரு 2 நாள் சேர்த்தி ஆகும்.
Okay okay okay. ஆ ஆ. எப்படியும் 3 ட்ரிப் ஓட்டிடலாம் குறைஞ்சபட்சம்.
3-3.5 ட்ரிப் ஓட்டலாங்கண்ணா.
3 ட்ரிப் ஓட்டலாம். ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஆ
இப்ப கொஞ்சம் இந்த எலெக்ஷன் டேட் அறிவிச்சதுனாலே என்னன்னு தெரியலங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டல்லா இருக்குங்கண்ணா. எங்கேயும் லோட் ஆகல.
ஆ.
எங்களெல்லாம் கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் நம்ம ரெகுலர் லோடு கூல் ட்ரிங்க்ஸ் இந்த கம்பெனிக்கு.
ஆ ஆ.
லைட் லோடு இங்கிருந்து போகும்போது லைட் லோடு போகுதுன்னா 16 டன் 17 டன் தாங்கண்ணா வரும்.
ஆ ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாடகையும் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. பட்
இப்போ டெல்லி லைன்லாம் ஓட்டுறாங்கன்னா அவங்க 3 லட்ச ரூபா வந்து படிக்காசு போட்டீங்கன்னா 14 வீல்ல ஒரு ஓட்டுறதா சொன்ன இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ.
அப்போ 1 லட்ச ரூபாய்க்கு 16 காசுன்னு போட்டால் 16,000 ஆச்சு. பெருக்கள் 3 போட்டால் படிக்காசு எங்கேயோ போயிருது இல்லைங்கண்ணா.
போயிருது. ஆமா ஆமா ஆமாங்கண்ணா. ஆ ஆ.
அதுல 6,000 ரூபாய் கொடுக்குறத அவர் பெருசா சொல்லிட்டு இருக்கிறாரு.
<laughs> அதான் அதான் அதான்.
நான் நம்மளோட வண்டி கம்பெனி பேர் சொல்ல விரும்பலைங்கன்னா அந்த கம்பெனியில ஓட்டி இத்தனைக்கும் டிரைவர் வந்து அவங்க ஜாயின் பண்ணி விட்ட டிரைவர் தான், நான் கூப்பிட்டு வந்த டிரைவர் கிடையாது.
ஆ. ஆ.
தண்ணியை போட்டு நம்ம சோலாப்பூர் ரூட்டு நம்ம நேரா வரோம்லங்கண்ணா,
சோலாப்பூர். ஆமாங்கண்ணா.
சோலாப்பூர் அந்த இதுல வர்றதுக்கு பதிலா பண்டரிப்பூர் ரூட்ல அந்த புது பைபாஸ் போட்டுட்டு இருந்தாங்களாங்கண்ணா, அந்த பக்கம் போறது அது எங்க ஊர் போறதுன்னு எனக்கு தெரியலைங்கண்ணா.
ஆ. ஆ.
அந்த பண்டரிப்பூர் புதுசா பைபாஸ் போட்டுட்டு இருந்தாங்களாங்கண்ணா, அதுல திருப்பி விட்டாரு.
ஆ.
150 கிலோமீட்டர் போயிட்டு வண்டி நான் தூங்கிட்டேன்.
ஓ, தெரியாம திருப்பிட்டாரு போதையில.
அவர் வந்து நேக்கா அட்வான்ஸ் அட்வான்ஸ் அட்வான்ஸ்னு படிக்காசு பூரா வாங்கிட்டாரு.
புரியுது புரியுது. ஆ ஆ.
அந்த நேரம் நான் கணக்கு டிரைவர்,
ஓ, சரி சரிங்கண்ணா.
எங்கிட்ட கணக்கு இருந்ததுனால நான் என் காசு எங்க போய் கேட்கறல, நீ போய் வாங்கிக்க அப்படின்னு அவரு ஜாயின் பண்ணி விட்ட டிரைவருக்கே படிக்காசு அவரு காசு கொடுத்த காசு வாங்க முடியலன்னு என்னைய ஜாயின் பண்ணி விட்டு அவரு நேக்கா என் காசு எடுத்துக்கிட்டு இது பண்ணிட்டாரு.
ஆ. ஓனரு.
இப்ப அந்த மாதிரிதான் போயிருந்தா இவர் என்ன பண்ணுவாரு?
அதான் அதான் அதான்.
இது வந்து மோட்டார் தொழில் வந்து லாபமும் வரும் நஷ்டமும் வரும். இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கெல்லாம் வந்து ஓனரை வச்சு நாம பிழைக்கணும், நம்மளை வச்சு ஓனர் பிழைக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. ம்.
நீ பெருசா நான் பெருசான்னு போட்டி போட்டுட்டு இருந்தோம்னாலும் இன்னைக்கு
அதான் அதான்.
ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. இன்னைக்கு டிரைவர் டிமாண்ட் இருக்கிறதுனால இவங்க என்ன சொன்னாலும் கேட்கற நிலைமையில ஓனரும் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
அதே மாதிரி கரெக்டான டிரைவருக்கு என்னைக்குமே இந்த மோட்டார் தொழிலோட சாபமா என்னமோ தெரியல, கரெக்டான டிரைவருக்கு நல்ல வண்டி இருக்காது, நல்ல வண்டிக்கு கரெக்டான டிரைவர் இருக்காது.
அதான் அதான் அதான். ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. ஓகே. அண்ணா, நீங்க எந்த ஊருங்கண்ணா?
ஆனா நான் வந்து பீட்டபாளையம் தெரியுங்களாங்கண்ணா, கந்தம்பாளையம் பக்கத்துல.
கந்தம்பாளையம். இங்க பரமத்திவேலூர் கந்தம்பாளையம் இங்க.
பரமத்தி அங்கேயே தான், அங்கேயே தான், எஸ்கேவி பக்கத்துல.
ஓகே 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 ஓகேங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. தகவலுக்கு நன்றி. வேற ஏதாவது இருந்தாலும் கூப்பிடுங்க. ஆ ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ரைட்டுங்கண்ணா. ஆ.